ஒரு ஃபோட்டோகிராஃபராக காலங்காலமாக நீங்கள் படுற கஷ்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாமா? ஒரு ஃபோட்டோகிராஃபருக்கு இருக்க பெரிய டென்ஷன் ஒரு ஈவெண்ட்டோட ஆல்பமை டெலிவரி பண்ண முடியாமல் பெண்டிங் பேமெண்ட்டையும் வாங்க முடியாமல் இருக்கிறது தான். அதுக்கான ரீசன் ஃபோட்டோ செலெக்ஷன் டிலே தான். இந்த மாதிரி உங்கள் கஸ்டமரும் ஃபோட்டோஸை செலக்ட் பண்ணி கொடுக்காம டிலே பண்ணிகிட்டே இருக்காங்களா அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். நம்ம உங்களுக்கு ஃபோட்டோ செலெக்ஷனுக்கு யூஸ்வலாக ட்ரைவ்லேயோ இல்லை பென் ட்ரைவ்லேயோ அனுப்பிட்டு அதை திரும்ப வாங்குறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிருங்க. ஸோ இதுக்கான சொல்யூஷன் தான் இந்த photoselection software. நம்ம photmall மூலமாக க்ரியேட் பண்ணி தர இந்த ஃபோட்டோ செலெக்ஷன் டூலில் நீங்கள் எடுத்த ஃபோட்டோஸை ட்ரெடிஷ்னல், கேண்டிட், அவுட்டோர் ஷூட் இப்படி பிரித்து தனித்தனி ஃபோல்டராக அப்லோட் பண்ணிக்கலாம். அண்ட் ஆல்சோ எவ்வளோ photos செலக்ட் பண்ணணும்னு கவுண்ட்டும் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், album டிசைன் பண்ண த்ரீ ஹண்ட்ரட் photos போதும்னா மேக்ஸிமம் கவுண்ட் த்ரீ ஹண்ட்ரட்னு செட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ப்ராப்பராக photos அப்லோட் பண்ணிவிட்டு கஸ்டமரை செலக்ட் பண்ண சொல்லிடலாம். இப்போ ஃபோட்டோஸை செலக்ட் பண்ணுறதுக்கு கஸ்டமர்ஸ் நம்ம சாஃப்ட்வேர்லேருந்து லாகின் பண்ணுவாங்க. ஜஸ்ட் ஒன் ஸ்வைப்லேயே உங்கள் கஸ்டமர்ஸ் ஃபோட்டோ செலெக்ஷனை முடிச்சிருவாங்க. ரைட் சைட் ஸ்வைப் பண்ணாங்கன்னா செலக்ட் ஆகும், லெஃப்ட் சைட் ஸ்வைப் பண்ணாங்கன்னா ரிஜெக்ட் ஆகும். சப்போஸ் தப்பாக ஸ்வைப் பண்ணிட்டாங்கன்னா கூட அன்டூ பண்ணிக்க முடியும். அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், ஆல்பம் சஜஷன் கொடுக்கறதுக்காக ப்ரியாரிட்டி அண்ட் கமெண்ட் பண்ணுற ஆப்ஷன் கூட இதில் இருக்குது. இந்த photos எல்லாம் எந்த நேரத்துலையும் எந்த இடத்துலையும் எந்த டிவைஸ்லையுமே அக்சஸ் பண்ணிக்க முடியுங்க. நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணி கூட ரிமைண்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. ஜஸ்ட் இந்த ஆப்பில் இருந்தே அவங்களுக்கு ஃபோட்டோ செலெக்ஷன் பெண்டிங்கில் இருக்குன்னு நோட்டிஃபிகேஷன் மூலமாகவே ரிமைண்ட் பண்ணிக்கலாம். அந்த நோட்டிஃபிகேஷனை டச் பண்ணாலே அவங்க ஃபோட்டோ செலெக்ஷன் பண்ணுற பேஜுக்கு ரீடைரக்ட் ஆகும். ஸோ நம்ம அவங்க ஒர்க்கு கன்வீனியண்ட்டாக கொடுக்குறனாலையும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக ரிமைண்ட் பண்ணுறனாலையும் அவங்க த்ரீ டு செவன் டேஸ்லேயே ஃபோட்டோ செலெக்ஷனை சீக்கிரமாக முடிச்சிருவாங்க. அண்ட் ஆல்சோ ரொம்ப ஹைலி செக்யூரான ஆப்புன்றனால இதில் ஃபோட்டோஸை ஸ்க்ரீன்ஷாட்டோ இல்லை ஸ்க்ரீன் ரெக்கார்டோ எடுக்கவே முடியாது. உங்கள் பெர்மிஷன் இல்லாமல் ஃபோட்டோஸை டவுன்லோடும் பண்ண முடியாது. ஃபோட்டோ செலெக்ஷன் சீக்கிரம் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்கள் கஸ்டமர்ஸ் உங்கள் கண்ட்ரோலில் இருப்பாங்க. இந்த ஆப் உங்கள் photography பிஸ்னஸ்க்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் photographer ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிவிட்டு இந்த பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.